என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஆன்மீக சாய் சேனல்ல ஒரு சாய் சகோதரர் என்ன ஒரு கேள்வி கேட்டிருந்தார். சாய்னா, நான் சாய் சச்சரிதம் படிக்கணும், எப்படி படிக்கிறது சாய்னா? ஏழு நாள்ல படிச்சா நம்ம பிரார்த்தனை நிறைவேறன்றாங்களே, அது உண்மையா? எனவே நான் ஏழு நாள்ல எப்படி படிக்கணுன்றத எனக்கு டீட்டெயிலா சொல்லுங்க. நான் எப்பயுமே நான் சொல்றது சாய்ராம், நீங்க சாய் சச்சரிதத்துல ஏழு நாள் படிக்கிறதுனால நம்ம பிரச்சனை தீருமானா? கண்டிப்பா அவ்வளவு சீக்கிரம் தீராது. உண்மையிலே சொல்றேன், அப்படியெல்லாம் தீராது. ஏதோ அவங்க சாய் சச்சரிதத்துல படிச்சு சொல்லியிருக்கிறாங்க சார், அது உண்மையா தானே? இப்படிதான் தொடர்ந்து படிக்கணும், தொடர்ந்து படிக்கணும் சார். சாய் சச்சரிதத்தை ஏழு நாள் படிக்கிறது நல்லது. ஆனா ஏழு நாள் படிச்சுட்டு திருப்பி உங்களை கேள்வி கேட்டா ஒண்ணுமே தெரியாது, அதுல என்ன சொன்னாருன்னு கூட தெரியாது. அப்படி நீங்க ஏழு நாள்ல படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது ஒரு எத்தனை பக்கம், நானூத்தி ஐம்பது பக்கமா எவ்வளவு வரும் உங்களுக்கு? பக்கம் எனக்கு தெரியல, நான் இவ்வளவு வருஷம் படிச்சாலும் அந்த பக்கத்துல ஞாபகம் வச்சுக்க முடியல. இதுதான் சாய் சச்சரிதத்தோட நிலைமையே. உண்மையிலே சொல்றேன், சாய் சச்சரிதத்தோட நிலைமை இதுதான். நான் பதிமூணு வருஷமா படிச்சாலும் இப்ப நான் எந்த கதை எங்க இருக்குன்னு தேடிதான் பார்ப்பேன், டக்கு ஞாபகம் வராது. ஆனா சாய் சச்சரிதத்துல யாரும் மனப்பாடம் பண்ண முடியாது. உண்மையிலே சொல்ற, மனப்பாடம் பண்ண முடியாது. அதுக்கு காரணம் என்னன்னா, அது அன்னன்னைக்கு நமக்கு சொல்ற ஒரு பதில் கிடைக்கும். நான் அன்னன்னைக்கு படிக்கும் போது அதுல எனக்கு ஒரு பதில் கிடைக்கும். படிச்ச புத்தகம் தானே, திருப்பி நமக்கு ஞாபகம் வரல, வரவே வராது. நீங்க நான் யார் வேணாலும் ஒரு ஓப்பன் சேலஞ்சே கொடுக்குறேன், சாய் சச்சரிதம் எனக்கு ஞாபகம் நல்லா வரும்னு சொல்ல சொல்லுங்க, கண்டிப்பா ஞாபகம் வராது. இதை நான் அனுபவபூர்வமா உணர்ந்ததுனால சொல்றேன் சாய்ராம். ஏழு நாள்ல நீங்க படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, இதை ஏன் சொல்றேன்னா சாய்ராம், ஏழு நாள்ல நம்மளால படிக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்கு. நானூறு பக்கம்னா அதை ஏழால வகுத்துக்குங்க. ஏழால வகுக்கும் போது எத்தனை பக்கம் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு எத்தனை பக்கம் படிச்சீங்கன்னா ஏழு நாள்ல படிக்கலாம். நான் திரும்பவும் சொல்றேன், சாய் சச்சரித்தை ஏழு நாள்ல படிக்கிறது எனக்கு விருப்பம் இல்லை. என்ன தனிப்பட்ட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, டெய்லி ரெண்டு பக்கம் இல்ல மூணு பக்கம் நாலு பக்கம் இல்ல ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம் அப்படி படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம் படிச்சீங்கன்னா ஐம்பது நாள் ஆயிடும். ஐம்பது அத்தியாயம் படிச்சு முடிச்சுட்டு திருப்பி ரிவர்ஸ்ல இருந்து படிங்க. ஏன்னா அது ஃபர்ஸ்ட்ல இருந்து கதைலாம் இல்லைல்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கணும்னு அவசியம் இல்லை, பின்னாடில இருந்து படிங்க, தப்பு இல்லை. ஒரு முறை முன்னாடி படிச்சீங்கன்னா பின்னாடி ஒரு முறை படிங்க. இப்படி தொடர்ச்சியா நீங்க மாறி மாறி படிச்சீங்கன்னா சச்சரிதத்துக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. படிக்க படிக்க உங்களுடைய மனசு தெளிவடையும், வாழ்க்கை சந்தோஷம் இருக்கும். ஏன்னா வாழ்க்கையே மாறும். எனவே சாய் சச்சரிதத்துல ஏழு நாள்ல படிக்கிறத விட தொடர்ந்து படிப்பவர்கள் யாரோ அவர்கள் வாழ்க்கை மிக சுபிட்சமாக மாறும். ஓம் சாய்ராம்.